டேரெக்டாக எட்டு கியர் மாறுற வெஹிக்கிள். இது நம்ம அமௌண்ட்டே கையிலேருந்து போட தேவையில்ல, ஃபுல் லோன்லேயே வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். அப்போ கஸ்டமர் வந்து ஒரு ஐம்பது ரூபாக்குள்ள கையில் போட்டாங்கன்னா வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். சர்வீஸ் ரெக்கார்ட் நாங்களே ஹிஸ்ட்ரி எடுத்து கொடுத்துருவோம். அப்படியே டென் லேக்ஸ் கம்மியாக கோட் பண்ண போகிறோம். விஐபி யூஸ்டு வெஹிக்கிள், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸே இந்த வண்டியில் ஒரு நாலரை லட்ச ரூபா டு அஞ்சு லட்ச ரூபா வரைக்குமே இது போட்டிருப்பாங்க. Fourteen model single owner vehicle, sunroof வந்துருங்க. இது coimbatore நம்பர் வெஹிக்கிள், ஒரு ஃபேன்சி நம்பர், ஆல் ஒன், ஒரே ஓனர், லோக்கல் நம்பர், வெறும் சிக்ஸ்டி தௌசண்ட் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Toyota Innova two thousand fifteen model, ரெண்டாயிரத்தி பதினொன்னுங்க, ஒரே ஓனர், லோக்கல் நம்பர் வண்டி. ஃப்ரண்ட் கிளாஸ் கூட ரீப்ளேஸ் ஆயிருக்காது. ரூஃப் ஏசி, செவன் சீட்டர் எல்லாமே வந்துருங்க. ப்ராப்பர் ஷோரூம் அம்பாள் சர்வீஸ்ங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மாடலுங்க. லென்சோ அலாய் வீல்ஸ் போட்டிருக்காங்க. எந்த வித ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது, ஒரிஜினாலிட்டியா இருக்கும். Two thousand twenty two model, ஒரு கவர்மெண்ட் ஜட்ஜோட வெஹிக்கிள். கிட்ட பிரீஸா பாத்தீங்கன்னா மொத்தமா வந்து ஒரு அஞ்சு வண்டி வச்சிருக்கோம். நார்மல் வெஹிக்கிளை விட இது பாத்தீங்கன்னா டோட்டலா எல்லோ கலர்ல ரேப் பண்ணியிருக்காங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பிஸ்னஸ் தகவல். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம கார் ரிலேட்டடாக எக்கச்சக்க வீடியோஸ் போட்டிருந்தோம். எல்லாத்துக்கும் நல்ல வரவேற்பு கொடுத்துருந்தீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கன்சல்டிங் நம்ம ரெண்டு தடவை போட்டிருக்கோம். அது அதிகமாக ஒரு erode டில் வந்துட்டு கேட்கக்கூடிய கன்சல்டிங் பார்த்தீங்கன்னா ரூட் தேர்ட்டி த்ரீ. இப்போ ரூட் தேர்ட்டி த்ரீ பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு பிரான்ச் கொண்டு வந்திருக்காங்க, அதுவும் பழைய பாளையத்திலேயே. ஸோ நீங்கள் ஒரு யூஸ்டு காசு தேடிட்டு இருக்கீங்க, நீங்கள் லோ பட்ஜெட்டில் தேடினாலும் சரி, ஹை பட்ஜெட்டில் தேடினாலும் சரி, premium காசு தேடினாலும் சரி, சூப்பரான குவாலிட்டியில் இவங்க கார்கள் வச்சுருக்காங்க. ஸோ ஒரே இடத்துல நூறு கார்கள் எல்லாம் அப்படி சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட இரநூறு கார்கள் இவங்க ரெண்டு பிரான்ச்சில் சேர்ந்து வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
தேர்ட்டி த்ரீ கார்ஸ். இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே வந்து அந்த ஷோரூமில் விட இந்த ஷோரூம் எல்லாமே எக்ஸ்பெண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணி நிறுத்தியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா வந்து அங்கே விட உங்களுக்கு எல்லா மல்டி பிராண்ட் எல்லா வெஹிக்கிள்ஸுமே இருக்கும். பிஎம்டபிள்யூ, பென்ஸ், ஃபார்ச்சுனரு, இனோவா எல்லா வண்டியுமே நீங்கள் பார்க்கலாம். நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா வந்து பழைய பழைய எம்எல்ஏ ஆஃபீஸ்லேருந்து நேர் பேக் சைடு நேர் பேக் சைடு வந்தீங்கன்னா பழைய மஹேந்திரா ஷோரூமுக்கு எஸ் பெண்ட் மாதிரி திரும்புவோம். எஸ் பெண்ட் திரும்புகிற இடத்துல நம்ம ஆஃபீஸ் லொக்கேட் ஆயிருக்கு. இது வந்து நம்மளோட பிரான்ச் டூ. இது வந்து பார்த்தீங்கன்னா B M W three twenty D three twenty D இது பார்த்தீங்கன்னா வந்து பிரஸ்டீஜ் வேரியன்ட்டு. இது பார்த்தீங்கன்னா வந்து நார்மல் வெஹிக்கிளை விட இது பார்த்தீங்கன்னா டோட்டலாக எல்லோ கலரில் ரேப் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அலாய் வீல்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து இன்ஃபோஸ்டு அலாய் வீல்ஸ் போட்டிருக்காங்க. ப்ளஸ் வந்து நாலு டயருமே வந்து யோகோஹாமா டயர்ஸ் மாற்றிருக்காங்க. இது எயிட்டி தௌசண்ட் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Proper company service record. இப்போ கிலோமீட்டரும் பார்த்தீங்கன்னா வந்து எயிட்டி தௌசண்ட் உண்டான சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஏசி எல்லாமே வேலை செஞ்சிருக்காங்க. இது நம்ம கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து எட்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, நெகோஷியேட் பண்ணிக்கலாம். எயிட் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்குமே நம்ம பண்ணலாம். நேரில் வாங்க, நெகோஷியேட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கிட்ட பிரீஸா பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து ஒரு அஞ்சு வண்டி வச்சிருக்கோம். பிரீஸா பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு பட்ஜெட்டில் இருக்கு. செவன் லேக்ஸ்லேருந்து எயிட் லேக்ஸ்லேருந்து நைன் லேக்ஸ்லேருந்து டென் லேக்ஸ் வரைக்குமே பிரீஸா வச்சிருக்கோம். டிபெண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிலோமீட்டரோட தான் வச்சிருக்கோம். இப்போ இந்த வண்டி பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்கன்னா two thousand seventeen model second owner வண்டி, லோக்கல் லோக்கல் ரெஜிஸ்டர்டு. இது நம்ம கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஏழு எழுபது நம்ம கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, நெகோஷியேட் பண்ணிக்கலாம். இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. பிரீசா ZDI plus. இது வந்து டாப் அண்ட் வேரியண்ட்டுங்க. இது கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
Single owner vehicle, seat covers, touch screen audios எல்லாமே மாட்டியிருக்காங்க. இது நம்ம கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து எயிட் எட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா நம்ம விலை கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, நெகோஷியேட் பண்ணிக்கலாம். Ertiga two thousand fifteen model Z D I, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஜட்ஜோட வெஹிக்கிள். வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு, இப்போ வரைக்கும் ஷோரூம் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. நாலு டயர்ஸாக இருக்கட்டும், இன்சூரன்ஸு எல்லாமே ப்ராப்பராக இருக்கும். வண்டியில் எந்தவித டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே இருக்காது. இது நம்ம கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, நெகோஷியேட் பண்ணிக்கலாம். இது வந்து Z D I model, top model. Skoda Slavia. Slavia பார்த்தீங்கன்னா வந்து two thousand twenty two model, single owner, one point five D S G automatic vehicle. இது ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா வந்து செவன் கியர் வந்துடும். பெட்ரோல், அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. நாலு டயருமே புதுசு மாத்திட்டாங்க. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்கு. இது நம்ம கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து பதிமூணு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா தான் விலை கோட் பண்றோம். நேரில் வாங்க, நெகோஷியேட் பண்ணிக்கலாம். ப்ராப்பராக சர்வீஸ் இருக்கும், ஹிஸ்ட்ரி தெளிவாக இருக்கும், இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. நேரில் வாங்க, ப- வண்டி வெஹிக்கிள் செக் பண்ணிக்கலாம். Suzuki Baleno two thousand sixteen model, single owner, வெறும் அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Erode number, top end alpha. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரேட் நம்ம கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஆறு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா விலை சொல்றாங்க. நேரில் வந்து வெஹிக்கிள் செக் பண்ணி பாருங்க. எந்த வித ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது, ஒரிஜினாலிட்டியா இருக்கும். erode நம்பர், ஒரே ஓனர், டயர் தெளிவா இருக்கு, இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. ஆறு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபா இந்த வண்டிக்கு நம்ம விலை சொல்றோம். நேரில் வாங்க, நெகோஷியேட் பண்ணிக்கலாம். Two thousand twenty model, single owner, Skoda Rapid. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தி ஓராயிரம் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ். நீங்க ஹிஸ்ட்ரி எல்லாமே நாங்களே கொடுத்துருவோம். நாலு டயர்ஸ், அலாய் வீல்ஸ் எல்லாமே வந்து தெளிவாக இருக்கும். அவங்க அலாய் வீல்ஸ், லென்ஸோ அலாய் வீல்ஸ் போட்டிருக்காங்க. உள்ள interior, seat cover, touch screen audios எல்லாமே மாட்டியிருக்காங்க. இது நம்ம கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஆஹ், எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கோட்டுறோம். நேரில் வாங்க, நெகோஷியேட் பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனர், வெறும் எழுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. மாருதி ஸ்விஃப்ட் விஎக்ஸ்ஐ ஆப்ஷனலுங்க. இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா அலாய் வீல்ஸு, டயர்ஸு, உள்ள சீட் கவர்ஸ் எல்லாமே வந்து ஆல்டர் பண்ணியிருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்பாய்லர்ஸ் எல்லாமே வண்டியில் தெளிவாக இருக்கும். இது நம்ம கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா விலை சொல்கிறாங்க. ஒரு ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஃபைனல் கொடுப்பாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் லோன், பேங்க் லோனே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் லேக்ஸ் வரைக்கும் பேங்க் லோனே ஆகும். நேரில் வந்து வெஹிக்கிள் பாருங்க, பேசிக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க, மாருதி ஸ்விஃப்ட் Z X I optional. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாற்பத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Proper company service record. இது செகண்ட் ஓனர் வெஹிக்கிள். இது நம்ம கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அதே ஆறு தொண்ணூறு சொல்கிறாங்க. இவங்க ஒரு ஆறு ஐம்பது அந்த மாதிரி ஃபைனல் கொடுக்குறாங்களாங்க. கஸ்டமர் வெஹிக்கிள், நேரில் வாங்க, நெகோஷியேட் பண்ணிக்கலாம். இது பேங்கிங் லோன் சிக்ஸ் லேக்ஸ் வரைக்குமே ஆகும். Z X I ப்ளஸ்ஸுங்க இது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model, single owner, T N thirty three vehicle, ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Proper company service record, Ertiga. இது வந்து பார்த்தீங்கன்னா Z D I model. இது நம்ம கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா விலை சொல்கிறோம். நேரில் வாங்க, நெகோஷியேட் பண்ணிக்கலாம். நாலு டயர் மிஷிலின் போட்டிருக்கு. வண்டி இன்டீரியர் தெளிவாக இருக்கும். ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பர் ஷோரூம் அம்பாள் சர்வீஸ்ங்க. ரெக்கார்டு வாங்க, ரெக்கார்டு செக் பண்ணிட்டு வெஹிக்கிள் எடுத்துக்கலாம். இது நம்ம பேங்கிங்ல லோன் பார்த்தீங்கன்னா ஃபைவ் லேக்ஸ் வரைக்குமே லோன் பண்ணலாம். பேலன்ஸ் நம்ம கையிலேருந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க, எர்டிகா விடிஐ, விடிஐயில் ஆப்ஷனல். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து Roof A C, seven seater எல்லாமே வந்துருங்க. இது ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. ஒரே ஓனர், ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Proper service record. எட்டு லட்ச ரூபா விலை சொல்கிறாரு பார்ட்டி. நேரில் வாங்க, நெகோஷியேட் பண்ணிக்கலாம். ஒரு ஏழே முக்கால் ரூபா அந்த மாதிரி ஃபைனலாக நடக்கும். இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. டயர் எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கு. Honda City two thousand eleven model, single owner vehicle, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Proper service. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து வி மாடலுங்க. ஏபிஎஸ், ஏர்பேக், அலாய்வீல் எல்லாமே வந்துடும். எக்ஸ்ட்ரா சீட் கவர்ஸ் அவர் தெளிவாக போட்டிருக்காரு. பர்ஃபெக்ட் சர்வீஸுங்க. ஃப்ரண்ட் கிளாஸ் கூட ரீப்ளேஸ் ஆயிருக்காது. இன்னைக்கு வரைக்கும் பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இது அவர் கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா விலை சொல்றாருங்க. நேரில் வாங்க, நெகோஷியேட் பண்ணிக்கலாம். வண்டி தெளிவாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் ஹுண்டாய் ஐ டென் மேக்னா. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பர் சர்வீஸ்ங்க. வண்டி எல்லாமே தெளிவாக இருக்கும். அஹ் ஒரே ஓனர் வெஹிக்கிள். இது வந்து விலை ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் விலை சொல்றாங்க. நேரில் வாங்க, நெகோஷியேட் பண்ணிக்கலாம். லோன் பார்த்தீங்கன்னா ஒரு two to two point five lakhs வரைக்குமே இதை லோன் பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்னுங்க, ஒரே ஓனர், லோக்கல் நம்பர் வண்டி. Toyota Innova two thousand fifteen model. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎக்ஸ் வேரியன்ட். ஜிஎக்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து டியூவல் ஏர் பேக் வந்துருங்க. சீட் கவர் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. இவங்க அலாய் வீல்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து இம்போர்ட்டட் வீல்ஸ் போட்டிருக்காங்க. இது நம்ம வந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இது நம்ம கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து பெருசாக ஒன்றும் கோட் பண்ணலைங்க. Twelve lakh eighty thousand quote பண்ணுறோம். ஒரு டுவெல் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் கொடுக்கலாம். Toyota Innova two thousand twelve model. இது வந்து தேர்ட் ஓனர் வெஹிக்கிள். ஆக்சுவலாக இது வந்து ஒரு ரீநம்பர் வெஹிக்கிள், இன்டர்கூலர் இன்ஜின் வந்துடும். இது வந்து erode ரெஜிஸ்டர்டாக மாற்றிட்டாங்க. இது வந்து கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு twelve point five lakhs quote பண்ணுறாங்க. நேரில் வாங்க, நெகோஷியேட் பண்ணிக்கலாம். Brezza two thousand nineteen model, twenty registered, விடிஐயில் ஆப்ஷனலுங்க. இது ஏபிஎஸ், ஏர்பேக், அலாய் வீல்ஸ், உள்ள touch screen system, seat covers எல்லாமே வந்துருங்க. இது கஸ்டமர் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ஒம்பது எண்பது கேட்குறாங்க. ஒம்பது ஐம்பதுக்கு ஃபைனல் கொடுப்பாங்க. ஒரே ஓனர், லோக்கல் நம்பர், வெறும் சிக்ஸ்டி தௌசண்ட் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Proper service record. Mostly பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணுறது மோஸ்ட்லி எல்லாம் செவன் சீட்டர் அந்த மாதிரி தான் வெஹிக்கிள் கொடுப்போம். இது நான் அதில் பார்த்தீங்கன்னா சஃபாரி. இது வந்து twenty two model, top end, X Z A automatic, sunroof வந்துருங்க. இது coimbatore நம்பர் வெஹிக்கிள், ஒரு ஃபேன்சி நம்பர், ஆல் ஒன். இது நம்ம கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பதினெட்டு எண்பது கோட் பண்ணுறோங்க. எயிட்டீன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் கொடுக்கலாம். வெறும் தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Proper service record. உள்ள இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா ஆம்பியன்ட் லைட்டு, சீட் கவர். இது வந்து dark edition vehicle. Eighteen point five லேக்ஸ்க்கு நீங்கள் எங்கே போனாலுமே தமிழ்நாட்டிலே சஃபாரி கிடைக்காது. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. இப்போ நம்ம கிட்ட ஃபார்ச்சுனர் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா லைனாக மூணு வண்டி இருக்கும். மூணு வண்டியுமே இது வந்து பார்த்தீங்கன்னா two thousand fourteen model, single owner vehicle, ஒரு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. லோக்கலில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. Fancy number two three four five. இது two wheel drive, two thousand fourteen model. இது நம்ம கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் லேக்ஸ் கோட் பண்ணுறோம். நாலு டயர், இன்சூரன்ஸ், உள்ள touch screen audio, seat covers எல்லாமே ப்ராப்பராக இருக்கும். மெயினாக இது அடிபடாத வண்டி. நீங்கள் செக் பண்ணிட்டு வெஹிக்கிள் எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க, நியூ ஷேப் ஃபார்ச்சுனர். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸே இந்த வண்டியில் ஒரு நாலரை லட்ச ரூபா டு அஞ்சு லட்ச ரூபா வரைக்குமே இது போட்டிருப்பாங்க. இது கஸ்டமர் பார்த்தீங்கன்னா வந்து டோட்டலி வந்து ரேப் பண்ணியிருக்காங்க. மேட் ரேப் பண்ணியிருக்கு. பிபிஎஃப் ஃபிலிம் ஒட்டியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா உள்ள interior, touch screen audios, woofer, அப்புறம் பார்த்தீங்கன்னா டயர்ஸு எல்லாமே டோட்டலாகவே பண்ணியிருக்காங்க. உள்ள வெளியே பார்த்தீங்கன்னா லைட் ஃபோர்ஸ் லைட் மாட்டியிருப்பாங்க.
Light post light, front camera எல்லாமே இருக்கும். இது நான் வந்து two thousand sixteen model automatic two wheel drive. இது கிலோமீட்டர் ஓடி இருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Proper service record. இது நம்ம கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு எண்பது சொல்கிறோங்க. இருபத்தி மூணு ஐம்பது அந்த மாதிரி கொடுக்கலாம். இன்சூரன்ஸ் வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. Proper service record, Fortuner new shape. Two thousand sixteen model, single owner Fortuner, automatic, four wheel drive. இது பார்த்தீங்கன்னா Erode நம்பர், ஃபேன்சி நம்பர், வண்டி தெளிவாக இருக்கும். நாலு டயரும் புது டயர் யோகோஹாமா போட்டிருக்காங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். விஐபி யூஸ்டு வெஹிக்கிள். இது வந்து கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. தெளிவாக இருக்கும். இது நம்ம கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறு எண்பது கோட் பண்ணுறாங்க. ஒரு சிக்ஸ்டீன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் அந்த மாதிரி கொடுக்கலாம். ப்ராப்பராக இருக்கும் வண்டி, எந்த வித ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இருக்காது. நேரில் வந்து வெஹிக்கிள் செக் பண்ணி பாருங்க. நம்மக்கிட்ட ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து லோன் பண்ணுறோங்க. நீங்கள் லோக்கல் ஃபினான்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்மக்கிட்ட ஒரு மூணு லட்ச ரூபா வண்டி எடுக்கிறீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா வரைக்குமே லோன் ஆகும். நம்ம கையிலேருந்து ஒரு ரூபா ஐம்பது ரூபா போடுற மாதிரி இருக்கும். எல்லாமே எல்லா ஃபினான்ஸ் ஃபெசிலிட்டி எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். எந்த வித இதுவும் இருக்காது. அப்போ உங்களுக்கு பெரிய வண்டியெல்லாம் இப்போ நீங்கள் ஃபார்ச்சுனர் போகிறீங்க அப்படின்னா இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் செவன்டீன் லேக்ஸ் வரைக்குமே லோன் பண்ணுறோம். இப்போ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் தேர்ட்டீன் லேக்ஸ் வரைக்கும் லோன் பண்ணுறோம். சம்வாட் கஸ்டமர் ஒரு சின்ன அமௌண்ட் போட்டாங்கன்னா வெஹிக்கிள் டெலிவரி எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், வெறும் ஃபார்ட்டி தௌசண்ட் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஸ்கார்பியோ என் ஃபோர் எக்ஸ்ப்ளோர். இது வந்து டாப் எண்ட் வெஹிக்கிள். இது புது வண்டி பார்த்தீங்கன்னா வந்து தேர்ட்டி த்ரீ லேக்ஸ் வருது. வெறும் நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Pollachi registered, single owner vehicle, proper service record, zero body shop claim, history எல்லாமே ப்ராப்பராக எடுத்து கொடுத்துருவோம். நாலு டயர் கஸ்டமர் மாத்திட்டாரு. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. ஐடிவி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி லேக்ஸ் இருக்கு. இது நம்ம கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே டென் லேக்ஸ் கம்மியாக கோட் பண்ண போகிறோம். டுவெண்ட்டி டூ லேக்ஸ் தான் நம்ம கோட் பண்ண போகிறோம். நேரில் வாங்க, ஒரு சின்ன நெகோஷியேட்ல நடக்கும். இது பேங்கிங் லோன் பார்த்தீங்கன்னா வந்து சிக்ஸ்டீன் டு செவன்டீன் லேக்ஸ் வரைக்கும் நம்ம பேங்கிங் லோன் பண்ணிக்கலாம். இது two thousand twelve model, single owner vehicle, ninety thousand ஓடி இருக்கு. எட்டியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் டிமாண்டாக இருக்கும். ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க, அடிப்படாத வண்டி, தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இது நம்ம கோட்டிங் ப்ரைஸ் நாலு லட்ச ரூபா விலை சொல்றாங்க. நேரில் வாங்க, ஒரு நெகோஷியேட் பண்ணி தரேன். பெட்ரோல் வெஹிக்கிள், வண்டி தெளிவாக இருக்கும். சர்வீஸ் ரெக்கார்ட் நாங்களே ஹிஸ்ட்ரி எடுத்து கொடுத்துருவோம். தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. பெட்ரோல் வெஹிக்கிள், வண்டி பர்ஃபெக்டாக இருக்கும். Two thousand nineteen model, second owner vehicle, ninety thousand kilometre ஓடி இருக்கு. Proper service record. இது வந்து செகண்ட் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம erode பவானியில் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா உள்ள டச் ஸ்கிரீன் ஆடியோஸ், மேலே ரூஃப் ரைல்ஸ் எல்லாமே ஃபிட் பண்ணியிருக்காங்க. இது கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா விலை சொல்றாருங்க. நேரில் வாங்க, ஒரு ஒம்பது ஐம்பது அந்த மாதிரி நடக்கும். நியூ ஷேப் எர்டிகா. மெயினாக என்னன்னா இது diesel vehicle, A B S airbag compulsory வந்துருங்க. Touch screen audios, seat cover, மேலே ரூஃப் ரைல்ஸ் எல்லா ஃபிட்டிங்ஸ் கஸ்டமர் போட்டிருக்காரு. தெளிவாக இருக்கும். நேரில் வந்து பாருங்க வண்டியை. Polo two thousand sixteen model, seventeen registered, single owner vehicle, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இது நம்ம விலை கோட் பண்றது பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபா விலை சொல்றாங்க. நேரில் வாங்க, ஒரு அஞ்சு ஐம்பது அந்த மாதிரி பண்ணலாம். டயர்ஸ், இன்சூரன்ஸ். இது வந்து லோக்கல் நம்பர், பெருந்துறை நம்பர், ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு. இதுல எந்த வித சேஞ்சஸ் இருக்காது. உள்ள சீட் கவர் பார்த்தீங்கன்னா கோயாஸ் டைப் சீட் கவர் கஸ்டமர் போட்டிருக்காருங்க.
நேரில் வந்து வெஹிக்கிள் பாருங்க. நம்ம கிட்ட போலோ பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து போலோ ஸ்விஃப்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ninety percentage ninety five percentage வரைக்குமே நம்ம லோன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ இந்த போலோ வந்து நம்ம அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா விலை சொல்கிறாங்க. இது நம்ம பேங்கிங்லேயே லோன் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கஸ்டமரோட சிபில் தெளிவாக இருந்ததுன்னா five lakhs to five point five வரைக்குமே இந்த வண்டிக்கே லோன் ஆகுங்க. ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஆரம்பிச்சு ஃபைவ் லேக்ஸ் வரைக்குமே இந்த வண்டிக்கு நம்ம லோன் பண்ணலாம். இது நம்ம விலை சொல்றதே வெறும் அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தான் சொல்கிறோம். ஆனால் வந்து இது லோனே அஞ்சு லட்ச ரூபா ஆகும். அப்போ கஸ்டமர் வந்து ஒரு ஐம்பது ரூபாக்குள்ள கையில் போட்டாங்கன்னா வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க, போலோ ஹைலைன் ஜிடி. இது வந்து பெட்ரோல் ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள். இது நம்ம வந்து வெறும் அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Local number, Tiruppur number. இது நம்ம கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒம்பது லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஒம்பது ஐம்பது அந்த மாதிரி தரலாம். எந்த வித கிளைம் இருக்காது, வண்டி தெளிவாக இருக்கும். நேரில் வந்து செக் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், பதினஞ்சு registered, second owner vehicle, Erode number, fancy number three triple seven. இது வந்து Polo G T one point two litre automatic. இது வந்து கிலோமீட்டர் ஓடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Proper showroom service record. இது நம்ம கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் விலை சொல்கிறோங்க. நேரில் வாங்க, ஒரு ஃபைவ் பாயிண்ட் டூ ஃபைவ் அந்த மாதிரி நெகோஷியேட் பண்ணி கொடுக்கலாம். Thirty three number, fancy number three triple seven. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் கிராண்ட் ஐ டென் மேக்னா, வெறும் டுவெண்ட்டி தௌசண்ட் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Proper showroom service. வெறும் நம்ம விலை கோட் பண்ணுறது அஞ்சு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா சொல்கிறோம். நேரில் வாங்க, நெகோஷியேட் பண்ணிக்கலாம். பேங்கிங் லோன் ஃபைவ் லேக்ஸ் இந்த வண்டிக்கு ஆகும். இது நம்ம அமௌண்ட்டே கையிலேருந்து போட தேவையில்ல, ஃபுல் லோன்லேயே வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு இருக்கும். சிபில் தெளிவாக இருந்ததுன்னா நீங்கள் கொடுங்க, நாங்கள் ஃபுல் லோன் உங்களுக்கு ஃபைவ் லேக்ஸ் வரைக்குமே பண்ணி தரோம். வண்டி தெளிவாக இருக்கும். வெறும் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோட கொடுக்குறோம். ரெண்டாயிரத்தி ஒம்பது single owner Alto L X I, A C power steering வந்துடும். அஞ்சு வருஷத்துக்கு புக் பேப்பர் கரண்ட்டுங்க. நாலு டயர் புதுசு போட்டிருக்காங்க. இன்டீரியர் சீட் கவர்ஸ் மாற்றிருக்காங்க. இது நம்ம கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா விலை கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, நெகோஷியேட் பண்ணிக்கலாம். வண்டி தெளிவாக இருக்கும். சிட்ரான் சி ஃபைவ் ஏர்கிராஸ் தமிழ்நாட்டில் எந்த எந்த எங்கே இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா லிமிட்டடான வண்டி. புது வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது லட்ச ரூபா வருது. இது நான் வந்து கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து வெறும் நைன்டீன் லேக்ஸ் கோட் பண்ணுறோம். எயிட்டி தௌசண்ட் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டீசல். இதில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா டூ லிட்டர் இன்ஜின் வந்துடும். எட்டு கீர் மாறும். டிஎஸ்ஜியில் வந்து எட்டு கீர் மாறுற, டேரெக்டாக எட்டு கீர் மாறுற வெஹிக்கிள். இது வந்து பார்த்தீங்கன்னா புது வண்டி ஐம்பது லட்ச ரூபா இன்னைக்கு ஷோரூமில் போய் வண்டி எடுத்தா நம்ம விலை கோட் பண்ணுறது நைன்டீன் லேக்ஸ் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, நெகோஷியேட் பண்ணிக்கலாம். இது வந்து சிவகாசி நம்பர், சிங்கிள் ஓனர் வண்டி, இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு, டயர் தெளிவாக இருக்கும். நேரில் வாங்க, நெகோஷியேட் பண்ணிக்கலாம். வண்டி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வெஹிக்கிள். இந்த நைன்டீன் லேக்ஸ் பட்ஜெட்ல Citroen C five Aircross diesel எங்கேயுமே கிடைக்காது. Panoramic sunroof, push start button, ventilated seats எல்லாமே வந்துடும் இந்த வண்டியில். Honda Jazz two thousand nineteen model, வெறும் சிக்ஸ்டி தௌசண்ட் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Erode நம்பர், ஃபேன்சி நம்பர், அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டீசல் வண்டி, விஎக்ஸ் மாடல். எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா இதில் வந்து டயர்ஸ் எல்லாமே மாற்றிட்டாங்க. சீட் கவர்ஸ் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. இன்டீரியர் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். இது நம்ம கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஏழே கால் லட்சம் நம்ம கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, நெகோஷியேட் பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் கிராண்ட் விட்டாரா இப்போ வந்திருக்க வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆல்ஃபா ஸ்மார்ட் ஹைப்ரிட் வேரியன்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Erode number thirty three number, fancy number two one two one. இது நம்ம கோட்டிங் பிரைஸ் பெருசால இல்லைங்க. இது புது வண்டி ஷோரூம்ல போய் எடுத்தீங்கன்னா நைன்டீன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வரும். இது நம்ம கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து வெறும் ஃபோர்டீன் லேக்ஸ் கோட் பண்றோம். நேரில் வாங்க, ஒரு சின்ன நெகோஷியேட் பண்ணி தரேன். வெறும் eighteen thousand five hundred kilometre தான் ஓடி இருக்கு. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு. நீங்க இன்னும் சீட் கவர் கூட பிரிச்சிருக்க மாட்டாங்க. Proper service record, hybrid variant, top end vehicle இது. பேனரோமிக் சன்ரூஃப் எல்லாமே வந்துடும். ரெண்டாயிரத்தி இருபது மாடல் ஹுண்டாய் கிரெட்டா எஸ்எக்ஸ், வெறும் அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Proper showroom service record. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம quoting price fifteen lakhs quote பண்றாங்க. புது வண்டி ஷோரூம்ல பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ லேக்ஸ் இன்னைக்கு ஷோரூம்ல வருது. நம்ம ஃபிஃப்டீன் லேக்ஸ் சொல்றோம். நேரில் வாங்க, நெகோஷியேட் பண்ணிக்கலாம். டயர்ஸ் மாத்திட்டாங்க. ஷோரூம்ல ஆயில் சர்வீஸ் பண்ணிட்டாரு கஸ்டமர். இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. எல்லாமே தெளிவா இருக்கும். நேரில் வாங்க, நெகோஷியேட் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட இந்த வெஹிக்கிள் மட்டும் தான் இல்லைன்னு இல்லை. எங்கிட்ட இன்னும் எம்ஜி ஹெக்டார்லேருந்து எம்ஜி க்ளோஸ்டர் எல்லா வண்டியுமே நாங்கள் வச்சிருக்கோம். உங்களுக்கு ஏதாவது ஃபர்தர் டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணா நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க.